சூரியன் நீச்சம், சந்தோஷம், எட்டுக்குடையவன் ஓகே. சுக்கிரன் நீச்சம், அதான் பிரச்சனை. இந்த ரெண்டு பேர் நீச்சம், இதில் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு. மைனஸ்னால் சும்மா மைனஸ் கிடையாதுங்க, அந்த ஆள் சும்மா ஆள் கிடையாது. சுக்கரன்கிறவன் அஞ்சு பத்து கூடையவன். உங்களுக்கு வந்து ரெண்டு மிகப்பெரிய போஸ்டிங். அதே மாதிரி இங்கே சூரிய பகவான் நீச்சமா, சூரியன் நீச்சமான ஆகிட்டு போகிறான். காரணம், நீங்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். நீங்கள் எவ்வளவு நேர்மையானவர், உண்மையானவர், வாய்மையானவர். உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவானுக்கு சூரிய பகவான் எப்பயுமே எனிமி தான். அந்த ஆள் போனால் போகிறான், அவன் நீச்சமானா உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் ஏற்பட போகிறது என்றால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் you need to be most careful, most most careful in this period. அதனால் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த பத்தாம் இடம் என்பது தொழில், எட்டாம் இடம் என்பது ஆயுசு, பத்தாம் இடம் என்பது தொழிலை ப்ரெஷர் பண்ணாதீங்க. Don't rush the process. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். Don't rush the process. பகவான் நீச்சம் என்பதை சிம்பிளாக எடுத்துக்காதீங்க. வீட்டில் ஒரு சந்தோஷம் வர காரணமே அந்த சுக்கிர பகவான் தான். மகர ராசிக்காரர்கள் ஃபேமிலி விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள், I love you, I love you. காரணம், உங்களை எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களை கூட இருந்து பார்த்துருக்கேன், அவர்களோடு பழகி இருக்கேன். மகர ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது? ரைட், என்ன நடக்க போகிறது? சூரியன் நீச்சம், சந்தோஷம், எட்டுக்குடையவன் ஓகே. சுக்கிரன் நீச்சம், அதான் பிரச்சனை. இந்த ரெண்டு பேர் நீச்சம், இதில் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு. மைனஸ்னால் சும்மா மைனஸ் கிடையாதுங்க, அந்த ஆள் சும்மா ஆள் கிடையாது. சுக்கரன்கிறவன் அஞ்சு பத்து கூடையவன். உங்களுக்கு வந்து ரெண்டு மிகப்பெரிய போஸ்டிங் கூடையவன். ஐந்துங்கிறது யோகம், பத்துங்கிறது தொழில். அஞ்சு பத்து கூடையவன் நீச்சமாக போகிறார். அதே மாதிரி இங்கே சூரிய பகவான் நீச்சமா, சூரியன் நீச்சமான ஆகிட்டு போகிறான். காரணம், நீங்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். நீங்கள் எவ்வளவு நேர்மையானவர், உண்மையானவர், வாய்மையானவர். உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவானுக்கு சூரிய பகவான் எப்பயுமே எனிமி தான். அந்த ஆள் போனால் போகிறான், அவன் நீச்சமானா உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் ஏற்பட போகிறது என்றால், எட்டுக்குடையவன் நீச்சமானா ஆயுள் பாவம். எட்டுங்கிறது ஆயுள் பாவம், எட்டுங்கிறது வந்து தடைகள், தாரித்ரியம்னு வேதம் சொல்லுகிறது. எட்டு மிட எட்டை என்ன சொல்லுது? தாரித்ரியம். தாரித்ரியம்னா நம்ம தமிழ்ல தரித்திரம்னு சொல்லுவோம், அதான் தாரித்ரியம்னு நம்ம சான்ஸ்கிரிட்ல சொல்றாங்க. அந்த தாரித்ரியம் அப்படிங்கிறது அது வந்து நீச்சமாகிறது. சரியா?
அப்போ இந்த தாரித்யம் என்பது நீச்சமாகிறது. அடுத்ததாக உங்களுடைய தடைகள், வறுமை போன்றவையெல்லாம் நீச்சமாகிறது. ஸோ வறுமை தீர்வதற்கான வழிகள் எல்லாம் உருவாகிறது. ஸோ வேலையில் இன்க்ரிமெண்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கிறது. இப்போ இந்த சுக்கிர பகவானுடைய நீச்சத்தை பற்றி பேசுவோம். முதல்ல சூரியனை முடிச்சிடுறேன். ஆனால் எட்டுக்குடைய நீச்சமாகும் பொழுது வண்டி ஓட்டவே கூடாது. வண்டி ஓட்டும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும். மகர ராசிக்காரர்கள் வண்டி ஓட்டும் போது வண்டியை ஜாக்கிரதையாக ஓட்டுங்க, அல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனையில போய் மாட்டிப்பீங்க. காரணம் என்னவென்றால் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே இந்த வண்டி ஓட்டுறது பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும். என்ன ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும் இந்த வண்டி? ஏன்னா ஆக்சிடென்டல் சம்மந்தப்பட்ட விபத்துகள் வருவதற்கான எல்லா அறிகுறிகளும் இந்த வண்டி ஓட்டுறதுனால ஏற்படும். ஆபத்து, விபத்து இதெல்லாம் ஏற்படும். அப்போது எட்டுக்குடையவன் ஆயுள் பாவம். எட்டு என்பது மாங்கல்ய பலம். மகர ராசிக்கார பெண்களுக்கு கணவருடைய உயிரினால ஆபத்து, கணவருடைய உயிர் ஆபத்து. இப்போ கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐசியூவில் இருக்க ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. மகர ராசிக்கார பெண்கள் ஆயுள் பாவம், அதாவது அவங்களுடைய மாங்கல்ய பலத்தை பத்திரமா பார்த்துக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி மகர ராசிக்கார ஆண்கள் என்ன ஏற்படும்? உங்களுடைய இது வந்து ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும். தேவையில்லாத விஷயம் சில பேர்லாம் வ இதை கட்டிக்கிட்டு வயிற்றுல கைத்தை கட்டிக்கிட்டு tongue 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 டிங் tongue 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 டிங் tongue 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 மேலேருந்து அப்படியே மொட்டு ஒன்று மாலை. அது குஷி படத்தில் விஜய் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்ம பண்ணக்கூடாது. அது ஸ்டண்ட்டு, அதுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் இருக்காங்க. நம்ம கீழே விழுந்தா செத்து போயிடுவோம், பிராணம் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எது எதெல்லாம் முக்கியமான விஷயமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. புரியுதா? இதை இதில் இந்த வீர விளையாட்டெல்லாம் மலை நான் மலேசியா போயிருக்கேன் சார், நான் பண்ணதுனால சொல்கிறேன். மலேசியா போகும்போது பெனாங்கு போயிருந்தேன் சார். ஒரு பெரிய மலைப்பாம்பு அதை எடுத்து கழுத்தில் போட்டு விட்டாங்க. அந்த பாம்பு கழுத்து அப்படியே சுற்றி இப்படி வந்து நிற்கிது. ஐயோ இந்த பாம்பை எடுத்துருங்கப்பா, எனக்கு உயிரே இல்லைப்பா போன்ற விஷயங்கள்லாம். இந்த பாம்பு வந்து என்ன என்ன ஆகுது? இது போன்ற வீர விளையாட்டு. ஒரு இருக்கு இருக்குச்சுன்னா செத்து போயிடும், அவ்வளோதான். ஒரு இருக்கு தான், ஒரு இருக்குல முடிஞ்சு போயிடும். அப்போது என்ன பிரச்சனைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த எட்டுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது you need to be most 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 careful. என்னது? உங்களுடைய உயிருக்கு ஆபத்தாகக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். அடுத்ததா எட்டுனா அப்பா, அதாவது அந்த சூரியன்னா அப்பா. அப்பாவுக்கு உடம்புல சரியாகாம போகிறது, அப்பா கூட சண்டை வர்றது, அப்பா கூட எப்போ பார்த்தாலும் ஏதாவது உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது போன்றவைகள் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக உங்களுக்கு என்ன ஏற்படும்? மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக நீங்கள் வர வேண்டியது என்ன அப்படின்னா கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்ளம். அரசியல் ஈடுபடுபவர்களுக்கு அரசியலில் ஏதாவது ஒரு தேவையில்லாத வ வார்த்தைகளை பேசி மாட்டிக்கிறது, பொது இடங்களில் பிரச்சனை பண்ணுறது போன்றவைகள் ஏற்படும். அதே மாதிரி அந்த சூரியனால் ஏற்படக்கூடியது உங்களுடைய புகழ், எலும்பு, இரு இதயம் சம்மந்தப்பட்ட, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கெல்லாம் டாக்டர் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்ததாக சுக்கிர பகவான் நீச்சம். இந்த சுக்கிரன் யாரு? ஐந்து, இங்கே தான் பிரச்சனை. ஐந்து குடையவன் இந்த சுக்கிரன். ஐந்து குடையவன் பத்து குடையவன் நீச்சம் என்றால் என்னாகும்? ஐந்து என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்துக்குடையவர் நீச்சமாகும் பொழுது புத்திரபாகியம் என்பது பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. புத்திரபாகியம்.
இந்த அஞ்சு ரொம்ப சென்சிட்டிவ். இந்த அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். அஞ்சுங்கிறது யோகம், அஞ்சுங்கிறது புத்திரர்கள், இதெல்லாம் அந்த அஞ்சு தான். இந்த அஞ்சு கூடியவர் நீச்சமாகும் பொழுது உங்களுடைய ஐவிஎஃப் பண்ணலாம் சார், ஐயுஐ பண்ணலாம் சார், குழந்தையே இல்லை சார், நான் என்ன செய்யறதுன்னு தெரில போன்றவர்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் புத்திர பிராப்திக்காக ரொம்ப இது பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப மெனக்கெடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு அதுக்காக செலவு பண்ண வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் புத்திர பிராப்திக்காக செலவு பண்ணுறதை குறைச்சிக்கணும். அடுத்ததாக இந்த சுக்கிரன் நீச்சம் படம் எடுக்கிறவங்க, குறும்படம் பண்ணுறவங்க, ஐடி சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு ஆன்சைட் கிடைக்குமா சார், வெளிநாடு கிடைக்குமா என்று யோசிப்பவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நேரத்தில் அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பொழப்ப பாருங்கள், இதே போதும். அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பத்து கூடையவனாகவும் இருப்பதால் வேலை மேலே எண்ணங்களே போகாது. எப்போ பார்த்தாலும் கேளிக்கைகள், பப்பு, பார்ட்டி இப்படியே தான் தோணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். You need to be most careful, most most careful in this period. அதனால் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த பத்தாம் இடம் என்பது தொழில், எட்டாம் இடம் என்பது ஆயுசு. பத்தாம் இடம் என்பது தொழிலை ப்ரெஷர் பண்ணாதீங்க. Don't rush the process. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், don't rush the process. இந்த பத்தாம் இடம் என்பது தொழில், அது ஆட்டோமேட்டிக்காக வளரும். ஒரே கல்லில் தொழிலை டெவலப் பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், உங்களை நீங்களே டென்ஷன் பண்ணிக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அம்சங்களாக இருக்கும். அப்போது இந்த சுக்கிரன் நீச்சம் என்பதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்கன்னா கார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வர காரணமும் இந்த சுக்கிரன் தான். சில பேர் வாசனை பொருட்கள் தயாரிக்கிறவங்களா வச்சுருப்பாங்க. பட்டு துணிகள், ஜரிகை துணிகள், பட்டு புடவைகள் போன்ற ஆபரணங்கள் போன்ற பண்ணுற பொட்டிக் போன்ற பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸ்டைலிஸ்டாக இருப்பாங்க சில பேர். அவர்களுக்கெல்லாம் கூட இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சுக்கிர பகவான் நீச்சம் என்பதை சிம்பிளாக எடுத்துக்காதீங்க. வீட்டில் ஒரு சந்தோஷம் வர காரணமே அந்த சுக்கிர பகவான் தான். மகர ராசிக்காரர்கள் ஃபேமிலி விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து எங்கிட்ட ஒரு ஹோமம் பாருங்க, ஜாதகம் பாருங்க, உட்காந்து ஹோமம் பண்ணுங்க, விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்துக்கோங்க. எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.